வணக்கம். இன்றைக்கு நாம வந்து சிதம்பர ராமலிங்கம், அதாவது Vallalar அருளிய சபை வழிபாட்டு நெறிமுறைகள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, அதுவும் குறிப்பா ஞான சபைக்கான அவருடைய அந்த தனித்துவமான விதிகள், அதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம்.
சரி, முதல்ல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், Vallalar வந்து சபை, சாலை, சங்கம் இதுக்கெல்லாம் புதுசா பேர் வைக்கிறார் இல்லையா?
ஆமா, ரொம்ப நீளமா. சமரச Suddha Sanmarga Sathya Gnana Sabhai, சமரச Suddha Sanmarga சத்திய தர்மசாலை, சமரச Suddha Sanmarga சத்திய சங்கம் அப்படின்னு.
அந்த சமரச சுத்த சன்மார்க்கம்ன்றது எல்லாத்திலயும் வரணும்னு நினைக்கிறார் போல. அது வந்து அந்த அடிப்படை கொள்கையை மறக்காம இருக்கிறதுக்கு தானே?
நிச்சயமா, அது ஒரு முக்கிய அழுத்தம். அப்புறம் பாருங்க, ஞான சபைக்குள்ள விளக்க வைக்கிறத பத்தி ரொம்ப தெளிவான ஆனா கொஞ்சம் ஆச்சரியமான விதிமுறைகள் இருக்கு.
ஆமா, அது என்னன்னா தகரத்தாலான கண்ணாடி விளக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமா?
அதேதான். பித்தளை குத்து விளக்கோ இல்ல அந்த குளோபு விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கூடாதான். இந்த தகர விளக்கு மட்டும் ரொம்ப எளிமையா இருக்கணும்னு நினைக்கிறாரா?
உம் அது ஒரு கோணமா இருக்கலாம். சரி, அந்த விளக்கேத்துறதுக்கு கூட சில விதிமுறைகள் சொன்னீங்களே.
ஆமா ஆமா, அதுவும் ரொம்ப முக்கியம். தகுதியானவங்க, அதுவும் தேக சுத்தி கரண சுத்தியோட, அதாவது உடலும் உள்ளமும் சுத்தமா இருக்கணும். அப்படி வாசற்படிக்கு வெளியே நின்னு தான் ஏத்தணும்.
வெளிய நின்னா அப்போ உள்ள யார் கொண்டு போவாங்க?
அங்கதான் அந்த வயது கட்டுப்பாடு வருது. பன்னெண்டு வயதுக்கு கீழே இருக்கிற சிறுவனோ இல்ல எழுபத்தி ரெண்டு வயதுக்கு மேல இருக்கிற பெரியவரோ அவங்க கையில தான் கொடுத்து உள்ள அனுப்பணுமா.
அப்படியா? வேற யாரும் நேரடியா உள்ள போகக்கூடாதா விளக்கோட?
கூடாதான். அந்த விளக்குகளை உள்ள இருக்கிற வாசல்களுக்கு பக்கத்துல வைக்கணும். இந்த வயது வரம்பு ஒருவேளை அந்த அரியாப்புருவத்தோட தூய்மை இல்லனா முதிர்ச்சியோட பற்றின்மை இதை காட்டுதோ?
இருக்கலாம் இருக்கலாம். அப்புறம் இந்த வேலையை செய்யறவங்களுக்கும் சில தகுதிகள் சொல்றாங்களே.
ஆமா, பொருள், இடம், போகம் இதிலெல்லாம் பற்றுல்லாம இருக்கணும். தெய்வ சிந்தனையும் அன்பும் கண்டிப்பா இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். இது வெறும் சடங்கு இல்ல, செய்யறவங்களோட மனசு எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது.
சரி, விளக்கேத்துறதுக்கு இவ்ளோ விஷயம்னா சுத்தம் செய்யறதுக்கும் இதே மாதிரி தானே?
அதே மாதிரி தான். நாலு நாளைக்கு ஒரு தடவை காலையில, அதுவும் இதே வயது வரம்பு தான், சிறுவர் இல்லனா முதியவர்.
இதுல இன்னும் சில முறைகள் இருக்கே.
இருக்கு. அவங்க குளிச்சு சுத்தமான உடை போட்டுக்கணும். அப்புறம் கால்கள்ல துணிய சுத்திக்கிட்டு முட்டிக்காலிட்டு உள்ள போய் தான் தூசு தட்டணுமா.
முட்டிக்காலிட்டா? ஓ, இது வந்து ஒரு பணிவை குறிக்குதா இல்ல அந்த இடத்தோட புனிதத்தன்மையா?
ஒருவேளை ரெண்டுமா கூட இருக்கலாம். பணிவு, சேவ மனப்பான்மை, அந்த இடத்தோட புனிதம் எல்லாம் சேர்ந்து வருது.
ம் சரி, இந்த விளக்கு வைக்கிறப்போ தூசு தட்டுறப்போ எல்லாம் மத்தவங்க உள்ள போக கூடாதாம?
ஆமா, மத்தவங்க வெளியே நின்னு மனசு சுத்தமா வச்சுக்கிட்டு மென்மையா இறைவனை துதிக்கணும்னு ஒரு விதி இருக்கு. வேற யாருமே எந்த காரணத்துக்காகவும் தற்சமயம் உள்ள போகக்கூடாதான்.
இவ்ளோ கட்டுப்பாடுகள் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்போ அந்த சாவி விஷயம், அதுவும் இது கூட தொடர்புடையதா?
நிச்சயமா, அது இந்த கட்டுப்பாடுகளோட உச்சம்னே சொல்லலாம். ஞான சபையோட சாவி வந்து யார் கையிலயும் வெளிப்படையா இருக்கவே கூடாதாம்.
அப்ப எப்படி திறப்பாங்க?
அதான் சொல்றேன் கேளுங்க. சாவியை ஒரு பெட்டிக்குள்ள வச்சு பூட்டணும். அந்த பெட்டிய பொற்சபைக்குள்ள, அதாவது ஞான சபைக்குள்ள இருக்கிற அந்த தங்க மண்டபத்துக்குள்ள வைக்கணும்.
ஓஹோ, பெட்டிக்குள்ள சாவி, அந்த பெட்டி ஞானசபைக்குள்ள.
ஆமா, அந்த பெட்டியோட சாவியை மட்டும் ஆஸ்தான காவல் உத்தரவாதி கிட்ட கொடுக்கணுமா. பாருங்க எவ்வளவு பாதுகாப்பு. இந்த குறிப்புகள் எல்லாம் ஆங்கிரச வருடம் ஆடி மாசம் அஞ்சாம் தேதி எழுதுனதா கையெழுத்தோட இருக்கு.
ஆ, மொத்தத்துல பார்த்தா இந்த குறிப்பிட்ட தகர விளக்கு, இந்த வயது வரம்புகள், முட்டிக்காலிட்டு சுத்தம் செய்யறது, இவ்ளோ பாதுகாப்புல வைக்கிற சாவி, இந்த சின்ன சின்ன ஆனா ரொம்ப கடுமையான விதிகள்லாம் எதை நோக்கி நம்ம கவனத்தை திருப்புது? இது மூலமா Vallalar என்ன சொல்ல வராருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து வெறும் வெளிப்புற சடங்குகள் மாதிரி தெரியல. இதுக்கு பின்னாடி ஆழமான குறியீடுகள் இருக்குன்னு தான் தோணுது. உடல் சுத்தம், உள்ள சுத்தம், நோக்கம், அதோட தூய்மை, அப்புறம் எளிமை, பற்றின்மை, பணிவு, இதெல்லாம் தான் சமரச சுத்த சன்மார்க்கத்தோட அடிநாதம் இல்லையா?
ஆமா.
அந்த அடிப்படைகளை இந்த செயல்கள் மூலமா வலுப்படுத்துற மாதிரி இந்த விதிகள் அமைஞ்சிருக்கலாம். ஒவ்வொரு சின்ன செயலுக்கும் ஒரு தத்துவார்த்த பின்னணி இருக்கலாம்.
சரிதான். அப்போ இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். Vallalar சொல்றாரு இல்லையா, Arutperunjothi ஆண்டவரது அருட்பெருஞ்சித்தி வெளிப்படும் வரைக்கும் இந்த விதிகள் தொடரும்து.
ஆமா.
அந்த பெரிய இறுதி வெளிப்பாட்டுக்கும் இந்த தகர விளக்கு, குறிப்பிட்ட வயசு, முட்டிக்காலிட்டு சுத்தம் செய்யற மாதிரி இருக்கிற இந்த புறச்சடங்குகளுக்கும் என்ன ஒரு ஆழமான தொடர்பு இருக்க முடியும்? இப்படி புறச்சூழல் மேல இவ்ளோ கவனம் செலுத்துறது ஒருத்தரோட அக ஆன்மீக பயணத்தை எப்படி அது மேம்படுத்தும், எப்படி அதோட இணையுதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.